தலைப்பு: யோசேப்பு நம்முடைய முன்மாதிரி. துன்பம் எனும் பள்ளிக்கூடத்தில் எனும் தலைப்பின் கீழ் வரும் மூன்றாவது பாடம், பக்கம் 21, ரீபிரிண்ட் நம்பர் 2880. பாடத்தின் தலைப்பு: முகாந்தரமில்லாமல் பகைக்கப்பட்டார். ஆதார வசன பகுதி: ஆதியாகமம் 37ஆம் அதிகாரம் 12 முதல் 36 வசனங்கள். ஆதார வசனம்: அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள். அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு போகும்படியாக விற்று போட்டார்கள். தேவனோ அவனுடனே கூட இருந்தார். யாக்கோப்பினுடைய மிகுந்த பிரியத்திற்குரிய மனைவியாகிய ராகேல் மரித்து போய்விட்டாள். அவளுடைய முதல் பிறப்பாகிய யோசேப்பே மற்ற 10 ஒன்றுவிட்ட உடன்பிறந்த சகோதரர்களைக் காட்டிலும் யாக்கோப்பினுடைய பிரியத்திற்குரியவராக காணப்பட்டார். பதிவை வைத்து பார்க்கும்போது இந்த அன்பானது யோசேப்பினுடைய தாயின் நிமித்தமாக மாத்திரமல்லாமல் யோசேப்பு கொண்டிருந்த பரிவும் உரிய குணலட்சணங்களும் விசேஷமாய் அவரது தகப்பனாருடைய கவனத்தை ஈர்த்தது மற்றும் தகப்பனுடைய பாசத்தையும் வென்றது என்று நாம் எடுத்துக்கொள்ளுவது நியாயமானதே. யோசேப்பு யாக்கோப்பினுடைய முதிர் வயதின் குமாரனாக இருந்தபடியினால் யாக்கோப்பு யோசேப்பிற்கு அநேக விதங்களில் தயவு பாராட்டிட விருப்பமுள்ளவராக காணப்பட்டார். மற்றும் குமாரர்கள் அனைவரின் மத்தியிலும் யோசேப்பிற்கு விலை உயர்ந்த வஸ்திரத்தை, அங்கியை பெரிதும் முயன்று வாங்கி கொடுத்தார். இந்த வஸ்திரமானது அக்காலகட்டத்தில் சிறந்த ஒன்றாயிருந்தது மற்றும் இதை போன்ற வஸ்திரமானது பென்னி காசனின் எகிப்திலுள்ள கல்லறையில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அது பல்வேறு நிறங்களில் உள்ள சிறு சிறு துண்டு துண்டு பகுதிகள் ஒன்றாய் இணைத்து தைக்கப்பட்டுள்ள பல வருணங்களும் சித்திரங்களும் உடைய நீண்டதும் அதிகமான சித்திர தையல்கள் உள்ளதுமான வஸ்திரங்களாயிருந்தன. எகிப்தினுடைய ராஜாவினால் அன்பளிப்பாக அனுப்பப்பட்ட இத்தகைய அங்கி ஒன்றை குறித்து ஹெரடோட்டஸ் அவர்கள் பின்வருமாறு விவரிக்கிறார். பல்வேறு விலங்குகளின் உருவங்கள் துணியில் பொன்னினால் சித்திர தையலிடப்பட்டிருந்தது. தன்னுடைய இந்த பாரபட்சமானது எந்த அளவுக்கு தன்னுடைய மற்ற குமாரர்களிடத்தில் யோசேப்பிற்கு எதிராக பொறாமை மற்றும் பகைமையின் எண்ணத்தை உண்டு பண்ணி கொண்டிருந்தது என்பதை அநேகமாக யாக்கோப்பு உணர்ந்து கொள்ளவில்லை. இன்னுமாக குணலட்சணங்கள் வளருதல் தொடர்புடைய விஷயத்தில் இம்மாதிரியான பாரபட்சம் காணப்பட்ட சூழ்நிலையின் கீழ் யோசேப்பு வீட்டிலேயே தங்கியிருந்த காரியமானது யோசேப்பிற்கு நன்மையாக இருந்திருக்குமோ என்று நமக்கு கேள்வி எழும்பலாம். ஏனெனில் மிகுதியான பாரபட்சத்தினாலும் செல்லமான வளர்ப்பினாலும் பேர பிள்ளைகள் பாட்டி தாத்தாவினால் கெடுக்கப்படுவதற்கும் பாரபட்சம் காட்டப்படும் பிள்ளையினிடத்தில் பெருமையின் சிந்தை வளர்ந்திடுவதற்கும் மற்றும் இந்த சிந்தை பிள்ளையை ஜீவியம் முழுவதும் பாதிப்புக்குள்ளாக்குவதற்கும் வாய்ப்புள்ளது என்பதினால் யோசேப்பு இப்படியாக சீரழிக்கப்பட்டிருப்பாரோ என்று நமக்கு கேள்வி எழும்பலாம். யோசேப்பினுடைய தகப்பன் காட்டின பாரபட்சத்தின் நிமித்தமான யோசேப்பினுடைய சகோதரர்களின் பொறாமையானது யோசேப்பின் இரண்டு சொப்பனங்களினால் இன்னமும் அதிகமானது. இந்த இரண்டு சொப்பனங்களையும் யோசேப்பு கபடற்ற நிலைமையிலும் எளிமையுடனும் தான் தன்னுடைய சகோதரர்களிடம் தெரிவித்திருக்க வேண்டும். ஒரு சொப்பனத்தில் யோசேப்பு வயலில் யாக்கோப்பின் குமாரர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக மொத்தம் 12 அரிக்கட்டுகள் காணப்படத்தக்கதாகவும் மற்றும் 11 அரிக்கட்டுகள் தன்னுடைய அரிக்கட்டிற்கு முன்னதாக வணங்கி நின்றதாகவும் கண்டார். மற்றொரு சொப்பனத்திலோ யோசேப்பு சூரியன், சந்திரன் மற்றும் 11 நட்சத்திரங்களும் தன்னை வணங்கி நின்றதாக கண்டார். யோசேப்பை காட்டிலும் மூத்தவனாகிய அவரது சகோதரர்கள் தங்களை காட்டிலும் யோசேப்பு உயர்வடைவது பற்றின எண்ணங்களினால் ஆத்திரமூட்டப்பட்டவர்களாக இருந்தனர். இன்னுமாக யோசேப்பு அவருடைய பெற்றோர்களை காட்டிலும் பெரியவராகவும் அவருடைய சகோதரர்களை காட்டிலும் பெரியவராகவும் இருக்கப் போகின்றார் என்ற அர்த்தத்தை கொடுக்கும் வண்ணமாக அந்த சொப்பனம் காணப்பட்டபடியினால் யோசேப்பினுடைய தகப்பன் கூட அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் இருக்கும் என்ற எண்ணத்தை ஏற்க மறுத்தார். அநேகமான சொப்பனங்கள் கற்பனைகளாகவும் பேராசைகளாகவும் காணப்பட்டாலும் கூட யோசேப்பினுடைய இந்த சொப்பனங்களானது அவருடைய கற்பனைகளும் பேராசைகளும் தான் என்று நாம் எண்ணக்கூடாது. மாறாக இந்த சொப்பனங்களானது தீர்க்க தரிசனமானவைகள் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது யோசேப்பினுடைய வாழ்க்கை தொடர்புடைய வினோதமான சூழ்நிலைகள் அனைத்திலும் கர்த்தருடைய கரம் காணப்பட்டிருந்தது என இறுதியில் யாக்கோப்பும் யோசேப்பும் அவருடைய சகோதரர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தேவன் எதிர்காலத்தை குறித்து முன்னறிவித்தவராக இருந்தார் எனும் விதத்திலும், இன்னுமாக தேவன் அனைத்தையும் முன்னறிந்தவராக அனைத்தையும் இறுதியில் நிகழ்ந்தது போல நடைபெற செய்திட்டார் எனும் விதத்திலும் இந்த சொப்பனங்களானது தீர்க்க தரிசனமானவைகள் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது கர்த்தர் மற்றும் அவரது அனுபவங்கள் பற்றியதான தீர்க்க தரிசனமான அறிவிப்புகள் போன்றே யோசேப்பு பற்றின இந்த முன்னறிவிப்பானது பாடங்கள் புரிந்து கொள்ளும் காலங்களில் அப்பாடங்களை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் மிகவும் நம்பகத்தகுந்ததாகவும் ஆக்குகின்றன. யாக்கோப்பும் அவருடைய குடும்பமும் எகிப்தின் பிரபுவாகிய யோசேப்பிற்கு முன்பாக சென்று ராஜாவுக்கு மரியாதை செலுத்துவது போன்று யோசேப்பிற்கு மரியாதை செலுத்தின போது அந்த சொப்பனங்கள் நிறைவேறினது.
பொறாமையை அப்போஸ்தலன் மாம்சம் மற்றும் பிசாசுகளின் கிரியைகளில் ஒன்று என வகைப்படுத்தினது சரியே. கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 19 முதல் 21 வசனங்கள். இந்த விதையானது இது வேர்கொள்ளும் எந்த இருதயத்திலும் வேகமாக தழைத்தோங்குகின்றது மற்றும் இது எத்தகைய கசப்பான பலனை கொடுக்கும் என்று யாரால் சொல்லக்கூடும்? அந்த சகோதரர்களுடைய இருதயத்தில் பொறாமை அத்துமீறி வளர்ந்திருந்தபடியினால் யோசேப்பு தன்னுடைய தகப்பனிடமிருந்துள்ள செய்தி ஒன்றுடன் தோத்தானிலுள்ள வயல்வெளியில் அவர்களிடத்திற்கு வந்தபோது அவர்களது பொறாமை எல்லை கடந்து சென்றது. அவர்கள் யோசேப்பை கொலை செய்வதற்கு திட்டமிட்டனர். பின்னர் அவர்களில் ஒருவனான ரூபனுடைய ஆலோசனையின் பேரில் யோசேப்பினுடைய ஜீவன் தப்புவிக்கப்பட்டது. யோசேப்பு பட்டினியில் கிடந்து மரித்து போகத்தக்கதாக வறண்ட கிணற்றிற்குள்ளாக போடப்பட்டார். ரூபன் யோசேப்பை விடுவிக்க வேண்டும் என முன்கூட்டியே திட்டமிட்டிருந்தார். பின்னர் யோசேப்பின் சகோதரனாகிய யூதாவினுடைய ஆலோசனையின் பேரில் யோசேப்பினுடைய ஜீவனானது குழியிலிருந்து தப்புவிக்கப்பட்டது மற்றும் எகிப்திய சந்தையில் அடிமையாக கொண்டு போகப்படத்தக்கதாக சில வியாபாரிகளாகிய பயணிகளிடத்தில் யோசேப்பு விற்கப்பட்டார். பிற்பாடு இந்த எகிப்தில்தான் யோசேப்பு போத்திபாரின் வீட்டில் ஊழியக்காரனாக பணியமர்த்தப்பட்டார். இந்த சகோதரருடைய இருதயங்கள் எவ்வளவு கடினமாக காணப்பட்டிருக்க வேண்டும் மற்றும் தன்னுடைய தகப்பனுடைய செல்ல பிள்ளையாக காணப்பட்ட யோசேப்பினுடைய இருதயமானது எவ்வளவு கடும் வலி அடைந்திருக்க வேண்டும் மற்றும் எவ்வளவு திகைத்து போயிருந்திருக்க வேண்டும். யோசேப்பினுடைய கண்ணீர்களை குறித்தோ, அவர் கெஞ்சினது குறித்தோ, இவைகளுக்கு எல்லாம் அவரது சகோதரர்கள் மறுத்தது குறித்தோ நமக்கு பதிவுகள் ஏதும் தெரிவிப்பதில்லை. ஆனால் இவைகள் குறித்து ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனெனில் யோசேப்பின் விஷயத்தில் குற்றம் புரிந்திருந்த சகோதரர்கள் பிரச்சனையில் காணப்பட்ட போது, நம்முடைய சகோதரனுக்கு நாம் செய்த துரோகம் நம்மேல் சுமந்தது. அவன் நம்மை கெஞ்சி வேண்டிக் கொண்ட போது அவனுடைய மனவியாகுலத்தை நாம் கண்டும் அவனுக்கு செவிகொடாமற் போனோமே. ஆகையால் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று ஒருவரையொருவர் பார்த்து சொல்லிக் கொண்டார்கள். ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 21வது வசனம். யாரொருவர் தன்னுடைய இருதயத்தில் பொறாமை, பகைமை அல்லது வன்மமானது ஓரளவில் இருப்பதை காண்கின்றாரோ, அவர் சத்ருவுக்கு தான் புகலிடம் கொடுத்திருக்கின்றார் என்றும், அந்த ஆவியானது சில சந்தர்ப்பங்களில் உடனடியாக கொலைபாதகத்தின் ஆவியாக மாறும் என்றும் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆகையால் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக புதிய சிருஷ்டிகளாகியுள்ள அனைவரும் தீமையின், பகைமையின், பொறாமையின், வாதின், சண்டையின் ஆவியை அழித்திடுவதற்கும், கொன்று போடுவதற்கும், புதைத்து போடுவதற்கும், களைந்து விடுவதற்கும் மற்றும் கர்த்தருடைய ஆவியின் மறுரூபப்படுத்தும் தாக்கத்தின் மூலமாக அதிகதிகமாக நாளுக்கு நாள் அன்பின் ஆவியை, கிறிஸ்துவின் ஆவியை தரித்துக் கொள்ளுவதற்கும் அப்போஸ்தலன் பரிந்துரைக்கின்றார். யோசேப்பினுடைய சகோதரர்களின் அனுபவங்களில் நம்மால் ஒரு பாடத்தை பார்க்க முடிகின்றது. அது என்னவெனில், இச்சம்பவத்தில் நடந்த அளவிற்கு பொறாமையானது நம்மை இவ்வளவாய் நடத்தி செல்லவில்லை என்றாலும் இச்சம்பவமானது பொறாமையினுடைய போக்கிற்கான உதாரணமாக விளக்கமாக காணப்படுகின்றது. மற்றும் பொறாமையை நாம் வெறுக்க வேண்டும் மற்றும் அது வெறுப்பதற்கேற்ப அதை நம்முடைய இருதயங்களிலிருந்தும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதாகும். இப்பாடத்தினுடைய பிரதான பாடம் தெய்வீக செயல்பாடு பற்றியது ஆகும். இது இந்த சுவிசேஷ யுகத்திலுள்ள தேவனுடைய பிள்ளைகளுக்கு, தேவனை அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடந்தேறும் எனும் கர்த்தருடைய வார்த்தைகளை நினைப்பூட்டுகின்றது. இது சூழ்நிலைகள் அனைத்தும் நமக்கு எதிராக காணப்பட்டாலும் கூட நாம் தெய்வீக வல்லமை, ஞானம் மற்றும் அன்பின் மீது எவ்வளவு முழுமையாக சார்ந்திருக்கலாம் என்பதை நமக்கு கற்றுத்தருகின்றது. மற்றும் தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் எப்படி நம்முடைய சத்துருக்களின் வல்லமை அனைத்தும் நமக்கு உண்மையாக பாதிப்பை, தீங்கை ஏற்படுத்தும் விஷயத்தில் ஒன்றும் செய்ய இயலாதவைகள் என்று நமக்கு கற்றுத்தருகின்றது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 31வது வசனம். கொலைபாதகத்தின் ஆவியானது 9 சகோதரர்களிடத்தில் இருந்தது என்பது தெளிவாக தெரிகின்றது. மற்றும் கர்த்தர் காரியங்களை வழிநடத்தவில்லை என்றால் அவர்களில் சிலர் உடனடியாகவே யோசேப்பை கொன்று போட்டிருப்பார்கள் என்பதும் தெளிவாக தெரிகின்றது. ஆனால் இந்த ஒரு வழி மாத்திரமே யோசேப்பை எகிப்திற்கு கொண்டு வருவதற்கும் எகிப்தியர்களுக்கு அவர்களின் பஞ்சத்தின் போது ஆகாரம் வழங்கும் ஜீவன் கொடுப்பவராகவும் இஸ்ரவேலர்களுக்கும் கூட ஜீவன் கொடுப்பவராகவும் யோசேப்பு காணப்படத்தக்கதாக யோசேப்பை அரியணைக்கு கொண்டு போவதற்கும் மற்றும் இப்படியாக எகிப்தில் முழு இஸ்ரவேல் ஜனங்களும் அடிமைத்தனத்திற்குள் போய் கற்பிக்கப்படுவதற்கும் எகிப்தியர்கள் அறிந்திருக்கும் கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் வேண்டி கொண்டு வரப்படுவதற்கும் மற்றும் இறுதியில் தேவன் அவர்களை விடுவித்தது போன்று விடுதலை பண்ணுவதற்கும் தேவனிடம் இருந்ததென நாம் எண்ணிக்கொள்ளக்கூடாது. ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். சர்வ வல்லமையுள்ள தேவன் சர்வ ஞானம் உள்ளவராகவும் சர்வ ஆற்றல் உள்ளவராகவும் இருக்கின்றார் என்றும் தமது நோக்கத்தை நிறைவேற்றிடுவதற்கு அவரால் பல வழிகளை தெரிந்து கொள்ள முடியும் என்றும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இப்பாடமானது தேவன் தம்முடைய ஞானத்தின் மூலமாக பொல்லாத மனிதர்களுடைய சதிகளை ஜெயிக்க முடிபவராக மாத்திரமல்லாமல் அவர்களின் தீமையான கிரியைகளை தம்முடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதிலும் தம்முடைய திட்டங்களை நடந்தேற்றுவதிலும் தாம் வழிநடத்துபவர்களை ஆசீர்வதிப்பதிலும் பயன்படுத்துவதற்கும் முடிபவராக காணப்படுகின்றார் என்பதற்கான உதாரணமாய் காணப்படுகின்றது. இப்பாடத்திலிருந்து தேவனுடைய அர்ப்பணிக்கப்பட்ட ஜனங்கள், அதாவது உத்தம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் அனைவரும் விசுவாசத்திற்கான மாபெரும் உந்துதலை அடைவார்களாக மற்றும் முன்பில்லாத அளவிற்கு கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் அதிக பலமாயும் முழுமையாயும் சார்ந்திருப்பார்களாக. பூமிக்கடுத்த மற்றும் ஆவிக்குரிய காரியங்களுக்கடுத்த நம்முடைய நலன்களில் கர்த்தர் பொறுப்பேற்றுள்ளார் என்பதை நாம் விசுவாசத்தின் மூலமாக உணர்ந்து கொள்ள முடிகையில் இது நிமித்தம் எத்துணை சமாதானமும் எத்துணை சந்தோஷமும் எத்துணை ஆறுதலும் கடந்து வருகின்றது. கொலை பண்ணுவதற்கு திட்டம் போடுபவர்களும் பொறாமையினாலும் வன்மத்தினாலும் பகைமையினாலும் முழுக்க நிரம்பியிருப்பவர்களும் தங்கள் தீய வழிகளை வஞ்சகத்தினாலும் மோசடியினாலும் பொய்யினாலும் ஏமாற்றுத்தனத்தினாலும் ஆதரிப்பதற்கு தயக்கம் காண்பிக்க மாட்டார்கள். இப்படியாகவே யோசேப்பினுடைய 10 சகோதரர்களின் விஷயத்திலும் காணப்பட்டது. அவர்கள் யோசேப்பினுடைய பலவர்ண அங்கியை எடுத்துக்கொண்டு அதை இரத்தத்தில் தோய்த்து தங்கள் தகப்பனாகிய யாக்கோப்பினிடத்திற்கு வேறு ஆள் மூலம் அனுப்பி வைத்தார்கள். யாக்கோப்பும் அவர்கள் மேல் சந்தேகம் கொள்ளாமல் தன்னுடைய பிரியமுள்ள குமாரன் காட்டு மிருகத்தினால் கொடூரமாக பட்சிக்கப்பட்டுள்ளார் என்ற கருத்தை உடனடியாக ஒப்புக்கொண்டு வருடக்கணக்காக யோசேப்பினுடைய இழப்பின் நிமித்தமாக துக்கம் கொண்டாடினார். யாக்கோப்பினுடைய மற்ற குமாரர்கள் அவரை ஆறுதல் படுத்த முற்பட்டும் முடியாமற் போயிற்று. மற்றும் அவர்களும் தங்களுடைய கிரியைகளின் நிமித்தம் கடுந்துயரம் ஓரளவிற்கு அடைந்திருப்பார்கள் என்பதிலும் சந்தேகம் இல்லை. தீமையின் இந்த அனுபவமானது அநேகமாக இறுதியில் யாக்கோப்பினிடத்திற்கும் அவருடைய குமாரர்களுக்கும் நன்மைக்கு ஏதுவானதாகவே இருந்திருக்கும். இதை பின் இடம்பெறும் சம்பவ பதிவானது சுட்டிக்காட்டுகின்றதாய் இருக்கின்றது. இங்கு நமக்கு ஒரு படிப்பினை உள்ளது. அதாவது தீமையான தாக்கங்களுக்கு தங்களை ஒப்புக் கொடுப்பவர்கள் பிற்பாடு அதினின்று விலையேற பெற்ற படிப்பினைகளை பெற்றுக் கொள்ளுவார்கள் மற்றும் அவர்கள் நீதியினிடத்திற்கு திரும்புவார்கள் என்று நாம் நம்பிக்கை கொள்ளலாம் எனும் படிப்பினைகள் இங்குள்ளது. இதுவே வரவிருக்கின்ற 1000 வருட யுகத்தில் உலகத்தார் தொடர்புடைய விஷயத்தில் நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கின்றது. அதாவது உலகத்தார் செய்த தவறுகளுக்கு தண்டனைகள் சிலவற்றை பெற்றுக்கொண்ட பிற்பாடும் மற்றும் அக்காலத்தினுடைய நியாய தீர்ப்புகளின் கீழ் மிகவும் சிறந்த வழியை கற்றுக்கொண்ட பிற்பாடும் போக போக பாவம், பகைமை, பொறாமை மற்றும் வாது சம்பந்தப்பட்ட தற்கால அனுபவங்கள் உலகத்தாருக்கு விலையேற பெற்றதாக தோன்றும் என்பதும் நம்முடைய நம்பிக்கையாய் இருக்கின்றது.
யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களால் பகைக்கப்பட்ட போது, அதுவும் முகாந்திரமில்லாமல் பகைக்கப்பட்ட போது மற்றும் அவருடைய தகப்பனால் சகோதரர்களிடம் அனுப்பி வைக்கப்பட்ட போதே உருவகமாக கொல்லப்பட்டது போலவே தம்முடைய சகோதரர்களாகிய யூதர்களிடத்தில் அவர்களுடைய நலனுக்காக பிதாவின் பிரதிநிதி என வந்த இயேசுவும் முகாந்திரமில்லாமல் பகைக்கப்பட்டார் மற்றும் உண்மையில் கொல்லப்பட்டார். எனினும் தெய்வீக செயல்பாட்டினால் இந்த பகைமையே அவரை பூமியின் சிங்காசனத்தினிடத்திற்கும் வல்லமையின் அதிகாரத்தின் ஸ்தானத்தினிடத்திற்கும் இறுதியில் கொண்டு வந்தது. அனைத்து உணவின், அதாவது ஜீவ அப்பத்தின் மீதும் அவருக்கு அதிகாரம் கொடுத்து மற்றும் இவ்வாறாக எகிப்தியர்களால் அடையாளப்படுத்தப்படுகின்ற மனுக்குலத்தின் உலகத்தாருக்கு மாத்திரமல்லாமல் அவருடைய சகோதரர்களாகிய யூதர்களுக்கும் அக்காலத்தில் முன்வைக்கப்படும் பொதுவான நிபந்தனைகளின் பேரில் ஜீவ அப்பத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவருக்கும் மறைமுகமாக அவரை ஜீவனளிப்பவராக ஆக்கிற்று. அவர் இருந்த பிரகாரமாகவே அவருடைய சரீரத்தின் அங்கங்களாகவும் இப்பொழுது அவரது மாம்சீக பிரதிநிதிகளாகவும் காணப்படும் நாமும் இவ்வுலகத்தில் இருக்கின்றோம். மற்றும் நாம் உண்மையுள்ளவர்களாக காணப்பட்டோமே ஆனால் நாம் இறுதியில் சிங்காசனத்தினிடத்தில் அவருடன் உடன் சுதந்திரர்களாகவும் மரித்துக் கொண்டிருக்கும் உலகத்தாருக்கு அவரோடு கூட ஜீவனை வழங்குபவராகவும் இருப்போம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆகையால் நாம் உலகத்தால் பகைக்கப்படுவதை காணும்போது நாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஏனெனில் ஆண்டவர் கூறியுள்ளது போன்று அவர் நிமித்தம் பலவித தீமையான மொழிகள் நம் பேரில் பொய்யாய் சொல்லப்படும். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்ற அவருடைய வார்த்தைகளையும் நாம் நினைவில் கொள்வோமாக. யோவான் 15ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். நம்முடைய ஆண்டவர் முகாந்திரமில்லாமல் பகைக்கப்பட்டது போன்று நம் விஷயத்திலும் காணப்படுவதாக. அதாவது நமக்கு எதிராக பொழியப்படும் பொறாமையும் கொலைபாதகமும் பகைமையும் வன்மமும் கூடுமானவரை முழுக்க நம்மால் நம்முடைய செயல்பாடுகளினால் உண்டானதாக காணப்படக்கூடாது. அதாவது கூடுமானவரை நம்முடைய ஜீவியங்கள் தூய்மையானதாக காணப்பட வேண்டும். அதாவது கூடுமானவரை நம்முடைய எண்ணங்களும் வார்த்தைகளும் கிரியைகளும் நம்முடைய கர்த்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கின்றதற்காகவும் மற்றும் சகல மனுஷர்களிடத்திலும் அதிலும் விசேஷமாக விசுவாச வீட்டாரிடத்திலான நம்முடைய அன்பை தெரிவிக்கின்றதாகவும் காணப்பட வேண்டும்.
போக போக சபை மகிமைப்பட்டிருக்கும் போது, புதிய யுகம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் போது, இப்பொழுது எதிராளியானவனால் குருடாக்கப்பட்டுள்ள காரணத்தினாலும் அவனால் தவறாய் வழிநடத்தப்பட்டுள்ள காரணத்தினாலும் நம்மை பகைக்கிறவர்கள் கர்த்தருடைய அபிஷேகிக்கப்பட்டவர்களாகிய நம்முன் வணங்குவார்கள். மற்றும் அவர்களை தூக்கி விடுவதற்கும் அவர்களை ஆசிர்வதிப்பதற்கும் அவர்களை உற்சாகமூட்டுவதற்கும் அவர்களை மன்னிப்பதற்கும் மற்றும் அவர்கள் தேவனுடைய சாயலுக்கும் ரூபத்திற்கும் திரும்ப கொண்டு வரப்படத்தக்கதாக நாம் அவர்களுக்கு உதவுவதற்கும் உரிய மாபெரும் விருப்பமுள்ளவர்களாக காணப்படுவோம். நம்முடைய ஆதார வசனத்தில் இடம்பெறும் தேவனோ அவனோடே கூட இருந்தார் எனும் முக்கியமான வார்த்தைகளை கவனிப்போமாக. ஜீவியத்தின் வெற்றியானது பல்வேறு கோணங்களிலிருந்து பார்க்கப்படுகின்றது. மாவீரன் அலெக்சாண்டர், சீசர், பிரபலமிக்க ராஜாக்கள், சக்கரவர்த்திகள் மற்றும் தளபதிகள் அல்லது ராஜ்யங்களுக்கு பணங்களை குவித்தவர்களாகிய குரோஷியஸ், கார்னெசியி முதலானவர்களே வெற்றிகரமான ஜீவியங்கள் வாழ்ந்துள்ளதாக சிலர் கருதுகின்றனர். ஆனால் இவர்கள் எவர்களுடைய தகுதிகளையும் அறக்கொடைகளையும் நாம் அலட்சியப்படுத்தாமல் மகத்துவம் குறித்த வித்தியாசமான புரிந்து கொள்ளுதலை உடையவர்களை குறித்தே, அதாவது வேதத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள மகத்துவத்தின் தெய்வீக கொள்கைகளை ஏற்றுக்கொண்டவர்களாகிய ஆபிரகாம், யோசேப்பு, மோசே, யோபு, தாவீது, பரிசுத்த தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் மற்றும் இவர்கள் அனைவருக்கும் மேலாக நமது கர்த்தர் இயேசுவையும் குறித்தே நாம் எழுதுகின்றோம். இவர்கள் ஒவ்வொருவருடைய வெற்றிக்கான ரகசியம் தேவனோ அவனோட கூட இருந்தார் என்பதே ஆகும். இதே கொள்கையானது தெய்வீக ஊழியம் தொடர்புடைய அனைத்து காரியங்களிலும் இன்றும் உண்மையாகவே காணப்படுகின்றது. என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது எனும் கொள்கை இன்றும் உண்மையாகவே காணப்படுகின்றது. யூத யுகத்தின் போது தேவனுடைய தயவே பூமிக்குரிய செழிப்பில் வெளிப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த யுகத்தில் அப்படியாக காணப்படுவதில்லை. அதாவது ஆவிக்குரிய செழிப்பினால் மாத்திரமே தேவனுடைய தயவானது சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஐஸ்வர்யவான்களும் பிரபுக்களும் அழைக்கப்படாமல் பிரதானமாக இவ்வுலகத்தில் தரித்திரர்களாகவும் விசுவாசத்தில் ஐஸ்வர்யவான்களாகவும் ராஜ்யத்தின் சுதந்திரர்களாகவும் காணப்படுகிறவர்கள் அழைக்கப்படுகின்றதுமான இந்த யுகத்தில் அப்படியாக காணப்படுவதில்லை. தேவன் நம் பட்சத்தில் இருந்தால் மற்றும் நம்முடன் இருந்தால் நமக்கு எதிராய் நிற்பவர்கள் யார்? அவர்களுடைய எதிர்ப்பானது என்னவாக இருந்துவிடும்? அவர்கள் எதிர்ப்பவர்கள் நமக்கு துயரத்தையோ அல்லது அசௌகரியத்தையோ ஏற்படுத்தலாம். ஆனால் நமக்கு பாதிப்போ அல்லது நம்முடைய மேலான நன்மைகளுக்கு பாதகமோ ஏற்படுத்திட முடியாது. ஏனெனில் சர்வ வல்லமையுள்ளவரோ தம்முடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும் என்று நமக்கு வாக்களித்துள்ளார்.
ரோமர் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தேவன் யாருடைய பட்சத்தில் காணப்படுகின்றாரோ மற்றும் தேவன் யாருடன் கூட காணப்படுகின்றாரோ மற்றும் யாரை ஆசிர்வதிக்கத்தக்கதாக தேவன் இப்படி ஜீவியத்தின் காரியங்கள் அனைத்திலும் தலையிடுகின்றாரோ, அப்படிப்பட்டதான அந்த வகுப்பாருடைய பண்புகள் என்னவாக இருக்க வேண்டும்? அவர்கள் அவருடைய சொந்த ஜனங்கள் ஆவார்கள். அவர்கள் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களும், நீதிக்காக பக்தி வைராக்கியம் உள்ளவர்களும், தேவனுக்காகவும் அவரது தயவுகளுக்காகவும் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களும், அவரது ஊழியத்திற்கும் மற்றும் அவரது அங்கீகரிப்பை பெற்றுக்கொள்வதில் பக்தி வைராக்கியம் உள்ளவர்களும், உண்மையுள்ளவர்களும், நம்பத்தகுந்தவர்களும், சாந்தமுள்ளவர்களும் ஆவார்கள். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். நாம் நமது அருமை மீட்பருடைய அடிச்சுவடுகளை உண்மையாய் பின்தொடர்வோமே ஆனால், மாம்சத்திற்கேற்ப நடவாமல் ஆவிக்கேற்றபடி நடப்போமே ஆனால், தேவனுடைய தயவும் நமக்கு தொடர்ந்து காணப்படும் என்ற வாக்குத்தத்தங்களை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆகையால் நாம் கனத்திற்குரிய பாத்திரங்களாயிருந்து எஜமானுக்கு உபயோகமாகத்தக்கதாக நாம் நம்மை பொறாமையினின்று, வன்மத்தினின்று, சுயநலம் மற்றும் தற்பெருமையினின்று சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்வோமாக. ஆமேன்.